அவர் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணாரு, இந்த வருஷம் 3 படம் வரும் சார் அப்படின்னாரு. தக் லைஃப் வந்துடுது ஜூன் 5, அது ஓகே. அடுத்த 2 படம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனா 2 படமும் ஷூட்டிங் போல அப்படின்றது வந்து அவர் தான் டிசைட் பண்ணணும். எப்போ ஷூட்டிங் போறேன், எப்போ நான் ஆரம்பிச்சு நான் நான் ஸ்டாப்பா ஷூட் பண்ணி இந்த படத்தை முடிக்கணும் அப்படின்னு அவர் தான் டிசைட் பண்ணணும். என்னை பொறுத்தவரையும் சிம்பு அவர்கள் வந்து இன்னும் ஸ்பீடப் பண்ணாருன்னா நல்லா இருக்கும், இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. அவருடைய டிசிஷன் அது. படம் பண்ணணுமா இல்லையா, நான் டெய்லி ஷூட் பண்ணணுமா இல்லையா, இதெல்லாம் அவருடைய இஷ்டம். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெதர் தனுஷா இருந்தாலும் சரி, அவருடைய கான்டெம்பரரி எடுத்துக்கலாம். நீங்க வந்து சிம்பு வெதர் தனுஷா இருந்தாலும் சரி, அது பிறகு நீங்க வந்து சிவகார்த்திகேயன் எடுத்துங்க, இல்லைன்னா வந்து நீங்க ஜெயம் ரவி எடுத்துங்க, அவரோட இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஃபுல்லா என்னன்னா 2 பேர் இன்னும் பரபரப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஒன்னு வந்து சிம்பு, ஒன்னு வந்து விஷால். 2 பேருக்குமே மார்க்கெட் இருக்கு, 2 பேருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா 2 பேருமே பரபரப்பா நடிக்க மாட்டேன்றாங்க. அவங்க ரொம்ப செலக்டிவா தேர்ந்தெடுத்து ஏதோ ஒண்ணு பண்றாங்க, டைம் எடுத்து பண்றாங்க. வரும்போது படங்கள் குறையுது. இப்போ இண்டஸ்ட்ரி ஃபுல்லா எதிர்பார்க்கறதே இவங்க வருஷத்துல 2 படம் பண்ணா எப்படி இருக்கும்? ஏன்னா தனுஷ் 2 படம் பண்ணிட்டு இருக்காரு, சிவகார்த்திகேயன் 2 படம் பண்ணிட்டு இருக்காரு, சூர்யா சார் 2 படம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் டாப்ல இருந்துகிட்டு 2 படம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இவங்க ஏன் பண்ண மாட்டாங்க? விடுங்க, ரஜினி சார் 2 படம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த வருஷம் 2 படம் வரும்போது வருது. அப்ப எல்லாருமே என்ன கேட்கறாங்க, ஒரு சூப்பர் ஸ்டாரே வந்து 2 படம் வருஷத்துல கொண்டு வரும்போது நீங்க ஏன் பண்ண மாட்டேன்றீங்க 2 படம்? அப்ப இன்னும் உழைப்பு வேணும், இன்னும் எதிர்பார்ப்பு இருக்கு. சிம்பு தான் டிசைட் பண்ணும்.
இப்போ தமிழ் சினிமாவோட SALMAN KHAN-ஆ மாறிட்டு இருக்காரா STR?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வரணும், அவருக்கு அதுக்கான ப்ரிப்பரேஷனோட வரணும், அவருக்கு அந்த மைண்ட் செட் வரணும். அவர் வந்து எல்லாரும் சொல்றது என்னன்னா, நீங்க சீக்கிரம் ஷூட்டிங் வாங்க தலைவா, கடகடன்னு படத்தை எடுத்து முடிச்சிருங்க. ஒரு தக் லைஃப்ல போய் ஃபோக்கஸ் பண்ணி முடிக்கிறீங்களா, மணிரத்னம் சார் படம் வரும்போது கம்ப்ளீட்டா ஃபோக்கஸ் பண்ணி முடிக்கிறார்ல, அதே மாதிரி எதிர்பார்க்கறாங்க. அதை அவர் தான் டிசைட் பண்ணும்.